தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். தஞ்சாவூரிலே தஞ்சாவூர் நகரத்தில் இருந்து திருச்சிக்கு போகிற பாதையிலே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்கின்றது. தமிழ் பல்கலைக்கழகம் என்று சொன்னாலே தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தான். தமிழ் பல்கலைக்கழகம் என்று தான் பேர் வைத்திருக்கிறார்கள். தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் இதுதான் இருக்கிறது பாருங்கள். இங்கே ஒரு தமிழ் ஆய்வு மாநாடு ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். அதற்கு பிறகுதான் நான் இந்த பல்கலைக்கழகத்தை பார்க்கிறேன். நான் நினைக்கிறேன் ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் அமைந்ததாக இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம்.